Virat Kohli அடுத்து நடக்க இருக்கிற இந்தியா ஆப்கானிஸ்தான் டி டுவெண்ட்டி போட்டியில இன்னும் முப்பத்தி அஞ்சு ரன் மட்டும் அடிச்சா இது வரைக்கும் இந்திய வீரர்கள் யாருமே செய்யாத ஒரு உலக சாதனையை செய்யவிருக்காரு. ஸோ அந்த என்ன சாதனை அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்திய அளவில் ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்தியாவுக்கு அதிக ரன்கள் குவிச்ச பட்டியலில் விராட் கோலி முதல் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம உலக அளவுல நான்காவது இடத்துல இருக்காரு. அதுல மேலும் ஒரு மைல்கல்லா பனிரெண்டாயிரம் ரன்களை குவிக்க இருக்கிறார் விராட் கோலி. அவர் தற்போது முன்னூத்தி எழுபத்தி நான்கு டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாடி இருக்கிறாரு. அதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு இன்னிங்ஸ்ல பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரன்கள் குவித்திருக்காரு. அதனால ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில இன்னும் முப்பத்தி அஞ்சு ரன் மட்டும் அடிச்சா போதும், அவர் பனிரெண்டாயிரம் டி டுவெண்ட்டி ரன்களை எட்டிடுவாரு. அதனால பன்னெண்டாயிரம் ரன்களை எடுத்துட்டா யாருமே இந்திய அளவுல இந்த மாதிரி ஒரு சாதனையை படிக்காதனால இது ஒரு புதிய சாதனையா இருக்கும். நம்ம கண்டிப்பா நம்பலாம் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல முப்பத்தி அஞ்சு ரன்கள் எடுத்து பன்னிரெண்டாயிரம் ரன்களை கண்டிப்பா கடப்பாருன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரியான கிரிக்கெட் அண்ட் சினிமா அப்டேட்ஸை நான் உங்களுக்கு உடனுக்குடன் தரேன். So until then bye.